வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி மாசி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியான உங்களுக்கு மாசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்களும் அசுப பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. மாதந்தோறும் கிரகங்கள் பெயர்ச்சியாகும், ஆண்டுதோறும் கிரகங்கள் பெயர்ச்சியாகும். ஒவ்வொரு மாதமும் உபகிரகங்கள் பெயர்ச்சி பெற்றால் ராஜகிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை செய்தாலும் உபகிரகங்களால் ஓரளவுக்கு நன்மைகளை பெறலாம். அந்த வகையில் இம்மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று எந்த நிலையில் அமர்ந்து பலன்களை தருகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களில் மனம் நிலை ஒரு நிலையில் செயல்படாது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற 2.25 நாட்களுக்கு காரணம் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். நல்ல நேரத்திலேயே பல வகையான இன்னல்களும் இம்சைகளும் வந்து சேரும் இந்த சந்திராஷ்டம தினங்களில். இப்பொழுது கிரகங்கள் பாதகமாக இருப்பதினால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, யாரிடமாவது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கின்ற இடம், குடும்பத்தில் உங்களுக்கு கோபம் வர வேண்டும் என்பதற்காகவே பல பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். விலகி செல்வது உத்தமம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 19ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 மாசி மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 3:35 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 21/2/2026 மாசி மாதம் 9ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:42 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்து பலன்களை தரப்போகிறது என்பதை பார்த்து விடலாம். சிம்ம ராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் கேது பகவான். பல வகையான குடும்ப குழப்பங்களும் வேலை சுமையும் கடுமையான உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை குறைவாக கிடைக்கக்கூடிய ஸ்தானத்தில் கேது பகவான். எத்தனை உறவுகள் இருந்தாலும் அத்தனை உறவுகளும் பகையாகவும் வெறுப்பாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதினால் பொறுமை மிகவும் அவசியம். சிம்ம ராசிக்காரர்களிடையே பொறுமையும் நிதானத்தையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்பது அவ்வளவு எளிதாக இருக்காது. அஷ்டம சனி ஒரு பக்கம், ராகு கேதுக்கள் பாதகம் இன்னொரு பக்கம். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் ஏதோ ஓரளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருப்பார். குரு வக்ர நிவர்த்தி பெற்றவுடனே பாதகங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். எந்த நிலையில் கிரகங்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் சொந்த ஜாதகம், அந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா அது வலிமையாக இருந்துவிட்டால் சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கின்ற பிரச்சனைகளும் சரி, இதற்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து விடலாம். அடுத்ததாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியான மகர ராசியில் உச்சம் பெற்று மாசி மாதத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவானால் உங்களுக்கு எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் பல வகையான போராட்டங்களிலிருந்து மீண்டு வர வழி இருக்கும். ஆனால் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது நிலத்தால், சொத்தால், உடன்பிறப்பால், குடும்பத்தில் நண்பர்களிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். இதற்கும் பொறுமைதான் மிக அவசியம். சூரியன், சுக்கிரன், புதன், ராகு 4 கிரகங்களும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கின்ற காலம் கணவன் மனைவிக்குள் சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விலகி செல்வது நல்லது. கொஞ்சம் நீங்கள் கோபப்பட்டாலும் பிரச்சனை பெருசாக மாறும். நண்பர்களும் உறவுகளும் பகையாகக்கூடிய காலகட்டம்.
சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 8ஆம் ராசியில் இருக்கிறார். அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கின்ற காலம் கஷ்டங்கள் அதிகரிக்கும், துன்பங்கள் அதிகரிக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் வெற்றி என்பதை உடனுக்குடனாக பெற முடியாமல் பல வழியிலும் உழைப்பும் கஷ்டமும் இருந்தாலும் நற்பலன்கள் சிறிதே கிடைக்கும். உங்களுக்கு தசா பலமாக இருந்தால் பெருசாக பாதிக்காது. அடுத்ததாக குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசியில் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வக்கரம் என்றால் நன்மைகளை செய்ய வேண்டும். 11ஆம் இடத்தில் இருக்கும்போது அதை மாற்றி குரு பகவான் வக்கர பலனையும் தருவார், 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பலன்களையும் தருவார். உங்களுக்கு வரவேண்டிய எந்த நற்பலன்களாக இருந்தாலும் அது உடனுக்குடனாக வராமல் சிறிது தாமதமாக வந்து உங்களுக்கு நன்மையை செய்யும். 11ஆம் இடத்தில் இருக்கும்போது வேகமாக முன்னேற்றங்களை தருவார் என்பது ஜோதிட விதி. குரு பகவான் வக்ரம் பெற்று அமரும்போது தடைகள், தடுமாற்றங்கள், தாமதங்கள், இதற்கு பிறகுதான் நற்பலன்கள் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் இனிமேல் ஒவ்வொரு மாதமும் மிக கவனமாகவும் பொறுமையாகவும் செயல்பட வேண்டும். அஷ்டமத்தில் சனி பகவான் இருப்பது, ராகு கேதுக்கள் பாதகமாக இருப்பது, குருவும் இன்னும் சில மாதங்களில் பாதக நிலையில் அமரப்போவது, இது அனைத்தையும் பார்க்கும்போது ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடத்தில் சென்று பொறுமையாக அமர்ந்து கேட்டு தெரிந்து கொண்டால் பாதகமா படுபாதகமா சாதாரண நிலையில்தான் இந்த காலங்கள் உங்களுக்கு இருக்குமா என்பதை புரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு முயற்சிகள் எது செய்வதாக இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டால் உங்களுக்கு வரவிருக்கும் கஷ்டத்திலிருந்து விலகலாம். இந்த காலகட்டத்தில் தடைகளும் தடுமாற்றங்களும் உறவு சிக்கல்களும் பொருளாதார வீழ்ச்சியும் இருந்தால் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு சென்று வருவதும், ராகு கேதுக்கள் பாதகமாக இருப்பதினால் நவகிரகத்தை வலம் வந்து வணங்கி வருவதும் மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவும் தடைகள் விலகும், நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.